ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய அதிகாரம் ஆளுநர் கிட்ட இருந்து அரசாங்கத்திற்கு மாற்றியது செல்லாது அதுவும் உச்ச நீதிமன்றமே தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் கொடுத்த அந்த சட்டம் என்பது ஒரு சட்ட விரோதம் என்று இடைக்கால தடையை விதிச்சாங்க நீதிபதிகளான திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் லட்சுமி நாராயணன் அவர்களோ அந்த நீதிபதிகள் இப்போ மற்றும் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க அதுவும் தமிழ்நாடு அரசு தொடர்ந்த அந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் கைவிட்ட மறுநாளே இத்தகைய தீர்ப்பு என்பது இந்த இரு நீதிபதிகள் கொடுத்திருக்கிறாங்க அப்படி அது என்ன வழக்கு என்ன தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க அந்த தீர்ப்பு என்பது தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாட்டுக்கு எப்படி எதிரானது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க மறக்காம நம்மளுடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கோவையை மையமாக கொண்டு இயங்கக்கூடிய மறுமலர்ச்சி இயக்கம் அமைப்பை சேர்ந்த ஈஸ்வரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் பண்றாரு என்ன மனு அப்படின்னா ஆர்டிஇ திட்டத்தின் கீழ் இருபத்தஞ்சு சதவீத அந்த மாணவர் சேர்க்கையை இன்னும் தமிழ்நாடு அரசு துவங்கவே இல்லை அவங்கள துவங்க சொல்லி உத்தரவு போடுங்க அப்படின்றது தான் அவர் தாக்கல் பண்ண மனு இந்த மனுவை பார்த்தீங்க அப்படின்னா நீதிபதிகளான திரு ஜி ஆர் சுவாமிநாதன் மற்றும் லட்சுமி நாராயணன் அவர் கீழே விசாரணைக்கு வந்துச்சு இரண்டு வாரத்திற்கு முன்பே அந்த வழக்கில் நடந்த அந்த விசாரணையை மிக தெளிவாக ஒப்பீனியன் தமிழ்லேயே நம்ம வீடியோவை வெளியிட்டிருந்தோம் அந்த தீர்ப்பு என்பது தள்ளி வைக்கப்பட்டிருந்துச்சு இன்னைக்கு அந்த தீர்ப்பு என்பது வெளியாயிருக்கு அந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு எதிராக இருப்பதை போல இருக்கு அதுவும் உச்ச நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு எஸ் எஸ் ஏ ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை ஆறு சதவீத வட்டியோடு எங்களுக்கு திருப்பி தர வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த வழக்கை இந்த வெக்கேஷன் இருக்கு தெரியுமா லீவ்ல வந்து கோர்ட்ல வந்து போடக்கூடிய பெஞ்ச் அந்த பெஞ்சில் எங்களால் விசாரிக்க முடியாது வழக்கமாக வரக்கூடிய பெஞ்சில் அதை வந்து விசாரிப்பாங்க அதாவது ஜூலை பதிமூன்றுக்கு பிறகு அந்த வழக்கை எடுத்து விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நேற்றைக்கு ஒரு உத்தரவை கொடுத்த பின்பு பார்த்தீங்க அப்படின்னா மறுநாளே இந்த தீர்ப்பு வந்திருப்பதை பார்க்க முடியுது அதில் நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா அதாவது சென்ற முறை உச்சநீதிமன்றத்துக்கு ட்ரான்ஸ்போர்ட்ஷன் போட்டும் இடைக்கால தடை போட்ட நீதிபதிகள் இந்த முறை உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மனு போட்டிருக்கறதுனால இந்த வழக்கில் எங்களால் உத்தரவை போட முடியாது அப்படின்னு சொல்லி மனுவை டிஸ்போஸ் பண்ணிட்டு சில கருத்துக்களை வைக்கிறாங்க அதாவது என்ன கருத்துக்களை வைக்கிறாங்க அப்படின்னா எஸ்எஸ்ஏ என்பது என்இபி ரெண்டாயிரத்தி இருபது உடன் தொடர்புடையது என்பது உண்மைதான் ஆனால் ஆர்டி என்பது தனித்துவமானது செக்ஷன் ஏழு இந்த ஆக்டை பொறுத்த வரைக்கும் செக்ஷன் ஏழு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒன்றிய அரசும் மாநில அரசும் கண்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த திட்டத்திற்கு கண்டிப்பாக பணத்தை ஒதுக்கியே ஆக வேண்டும் செக்ஷன் ஏழில் உட்பிரிவு மூன்று என்ன சொல்லுதுன்னா ஒன்றிய அரசு எந்த காரணத்தையுமே சொல்லக்கூடாது மாநில அரசுக்கு தன்னுடைய பங்கை கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி இருப்பதனால ஆர்டிஇ ஆக்டை வந்து நீங்கள் எண்ணிப்போடைய லிங்க் பண்ணவே கூடாது எனவே இதை டீலிங் பண்ணிட்டு இதை மட்டும் நீங்க நிதியை ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாங்க அரசு மாணவெச்சரிக்கையை தூங்கணும்னு சொல்லிட்டு என்ன உத்தரவு போடுறாங்க கேட்டுக்கொண்டபடி சட்டத்தில் உள்ள காலக்கெடுவுக்குள் மாநில அரசு பணம் செலுத்த வேண்டும் ஒன்றிய அரசு பணம் கொடுக்கல அப்படின்ற காரணத்தை எல்லாம் சொல்லி மாநில அரசு பணத்தை கொடுக்காமல் இருக்க கூடாது அப்படின்ற ஒரு உத்தரவை மாநில அரசுக்கு கொடுக்குறாங்க இந்த இரண்டு நீதிபதிகளும் இந்த மனு என்பது தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு ஆனா நீதிபதிகள் கொடுத்த அந்த ரிமார்க் என்பது அந்த வலியுறுத்துதல் என்பது பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசுக்கு ஆர்டிஐ வந்து நீங்க என்போட தொடர்பு படுத்தாதீங்க அது தனித்துவமானது எனவே ஆர்டிஐக்கு வழங்கக்கூடிய அந்த ஃபண்டை நீங்க மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துறாங்க ஆனா மாநில அரசுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய அரசு பணம் கொடுக்கவில்லை என்றாலும் நீங்க பணம் கொடுங்க அதை காலக்கெடுவுக்குள் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போடுறாங்க இதுதான் இந்த தீர்ப்பில் கொடுக்கப்பட்ட உத்தரவாக இருக்கு இதுல மக்களுக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா உச்ச நீதிமன்றத்துல கல்வி நீதி தொடர்பான வழக்கு என்பது நிலுவையில் இருப்பதனால எங்களால இதுல உத்தரவு போட முடியாது என்று சொல்லக்கூடிய நீதிபதிகள் எதற்காக சம்பந்தமே இல்லாம எஸ்எஸ்ஏ திட்டம் என்பது என்பியுடன் தொடர்புடையது உண்மைதான் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணும் ஏன்னா தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்ஏ என்பது வேறு என்பி என்பது வேறு அப்படின்ற வாதங்களை வைக்கிறாங்க பார்லிமெண்ட் கமிட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்ஏ என்பது பார்லிமெண்ட்டால் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் ஆர்டியு என்பதும் பார்லிமெண்ட்டால் கொண்டு வரப்பட்ட சட்டம் ஆனால் என்இபி ரெண்டாயிரத்தி இருபது என்பது ஒரு பாலிசி தான் அது பார்லிமெண்ட்டால் கொண்டு வரப்பட்ட சட்டம் அல்ல அதனால் ரெண்டையுமே தொடர்பு படுத்தக்கூடாது நிதியை உடனடியாக விடுவீங்கள் அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்டோடைய எஜுகேஷன் ஸ்டாண்டிங் கமிட்டியே ஒரு உத்தரவை ஒன்றிய அரசுக்கு போட்டிருந்தாங்க இதே போல தான் என்இபியில் கையெழுத்து போட்டால் தான் காசு கொடுப்போம்னு சொன்னதற்காக தான் அந்த வார்த்தையை பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டி சொன்னாங்க இப்போ நீதிபதிகள் சம்பந்தமே இல்லாம என்னிப்பையும் எஸ்எஸ்ஏவும் தொடர்புடையது உண்மைதான் அப்படின்ற கருத்தை சொல்வதன் மூலமாக இதே பாயிண்ட் எடுத்துக்கிட்டு நாளைக்கு உச்ச வழக்கு விசாரணை வரும்போது பாருங்க சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகளே என்னிப்பியோட தொடர்புடையதான் எஸ்எஸ்ஏ அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றதை எடுத்து காட்டிட மாட்டாங்களா வழக்கு என்பது ஆர்டி தொடர்பானது தானே ஆர்டி தொடர்பானது என்றால் ஆர்டி சம்பந்தப்பட்ட விவகாரத்தை மட்டுமே நீதிபதிகள் சொல்லியிருக்கலாம் ஆனால் தேவையில்லாமல் எஸ்எஸ் சேவை எண்ணிப்போடு தொடர்புபடுத்துறதுனால இது தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக இருக்கும் உ உச்ச நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வைக்கக்கூடிய வாதத்திற்கு எதிராக இருக்கும் அப்படின்றது தான் இன்னைக்கு மக்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கு ஏன்னா ஆர்டிஇ என்பது தனித்துவமானது அது என்போட தொடர்பு கிடையாது என்று நீதிபதிகள் சொல்றாங்க ஆர்டிஇ போல தான் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஏவும் பார்லிமெண்ட்டால் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் அப்ப அதற்கும் தனித்துவ தன்மை இருக்கு ஆனா ஒன்றிய பாஜக அரசு அக்டோபர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எஸ்எஸ்ஏவையும் பிஎம் சிறியவும் என்பையும் மிங்கிள் பண்றாங்க அதுவுமே மாநில அரசுகிட்ட கருத்தை கேட்காம கண்கரண்டிஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த இவங்க தன்னிச்சையாக கொண்டு வந்து மிங்கில் பண்ணாங்க அதுவே அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்ற கருத்து என்பது மக்களால் வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ இந்த ரிமார்க் என்பது ஒன்றிய பாஜக அரசுக்கு சாதகமாக போய் முடியும் அவங்க வைக்கக்கூடிய அந்த வாதத்திற்கு வலு சேர்க்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்றது தான் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் மக்கள் வைக்கக்கூடிய கருத்தாக இருக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா செக்ஷன் ஏழில் உட்பிரிவு மூணு ஒன்றிய அரசு கண்டிப்பாக பணம் ஒதுக்கியே ஆக வேண்டும் என்று சொல்வதாக நீதிபதிகளே சொல்றாங்க அப்படி இருக்கும்போது ஒன்றிய பாஜக அரசு இந்த பணத்தை கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும் என்ற ஒரு உத்தரவை போடாமல் மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு எதற்காக ஒரு வலியுறுத்தலாக இதை சொல்ல வேண்டும் அப்படின்ற கேள்வியை எழுப்புறாங்க ஏன்னா இந்த வழக்கு விசாரணை வரும்போதே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் ரவீந்திரன் அவர்கள் கேட்டது நீங்க பள்ளிகள் பாதிக்கப்படும் சொல்றீங்க ஆனா ஒன்றிய அரசு ஏன் நிதி தர தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி அதையும் கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார் அப்ப ஒன்றிய அரசுக்கு கட்டளை இவங்க போட்டிருக்கணும் ஆனால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதை சுட்டிக்காட்டக்கூடிய நீதிமன்றம் ஏன் மாநில அரசுக்கு மட்டும் ஒன்றிய அரசு பணம் தரலைனாலும் நீங்க இந்த திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறாங்க அப்படின்ற கேள்வி எழுப்புகிறாங்க இந்த கட்டளை என்பது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை வரும்போது உச்சநீதிமன்றம் கொடுக்கலாமே எதற்காக இங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றம் அந்த உத்தரவை மாநில அரசுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற கேள்வியை தற்போது எழுப்புறாங்க அது மட்டுமல்ல துணைவேந்தருடைய நியமனத்தில் பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு டிரான்ஸ்பர் பெட்டிஷன் போட்டாச்சு தலைமை நீதிபதி சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னபோது அதெல்லாம் வந்து தப்பு நடக்கும் போது உயர் கண்களை மூடிக்கொண்டு இருக்காது அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக இடைக்கால தடை போட்ட நீதிபதிகள் ஏன் இந்த விஷயத்துல ஒன்றிய அரசுக்கு உத்தரவு போடல அப்படின்ற கேள்வியுமே எழுப்புறாங்க அது மட்டுமல்ல அதே துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய அந்த சட்டம் என்பது ஜூன் மாதம் வரைக்கும் எந்த ஒரு உத்தரவுமே போட மாட்டாங்க எந்த ஒரு எஃபெக்டிவ் இல்லாம ஒரு சட்டமா இருக்கும் இப்போ அந்த சட்டத்திற்கே அவசர வழக்காக விசாரிச்சு கோர்ட் நேரம் முடிந்த பின்பு சாயந்தரம் ஆறரை மணி வரைக்கும் விசாரித்த நீதிபதிகள் இப்போ ஸ்கூல்லாம் தொடங்கிருச்சு ஜூன் மாதத்துல இருந்து ஸ்கூல்கள் வந்து தொடங்கப்பட்டிருச்சு ஆர்டி கீழே ஏழை மாணவர்களுடைய சேர்த்தாகணும் அப்போ அவசர வழக்காக இதை தான் எடுத்து உடனே பணத்தை கொடுங்கன்னு சொல்லியிருக்கணுமே ஏன் நீங்க அந்த உத்தரவை போடாம வலியுறுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனுவை டிஸ்போஸ் பண்ணீங்க அப்படின்ற கேள்வியுமே இன்னைக்கு பொதுமக்கள் எழுப்புறாங்க அப்போ ஆர்டிஇ திட்டம் என்பது தனித்துவமானது அந்த திட்டத்திற்கு ஒன்றிய அரசு பணத்தை வந்து மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டும் என்பது ஒரு சரியான நிலைப்பாடு தான் ஆனா அதே விஷயத்துல தேவையில்லாமல் எஸ்எஸ்ஏ என்பது என்இபி ரெண்டாயிரத்தி இருபத்தோடு தொடர்புடையது உண்மைதான் என்ற வார்த்தையை நீதிபதிகள் பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாம் ஏற்கனவே இந்த நீதிபதிகள் இந்த இரு நீதிபதிகளுக்கு எதிராக தான் பார்த்தீங்கன்னா அந்த இடைக்கால தடை போட்டதற்கு எதிராக திரு வில்சன் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு அதாவது தேவையில்லாமல் இவங்க அவசர வழக்காக இதை எடுத்துக்கொண்டு அது மனுதாரரே அவசர வழக்காக சொல்லவே இல்லை ஆனால் இவர்கள் அவசர வழக்காக எடுத்துக்கொண்டு ரொம்ப ரொம்ப தீவிரமாக இதை விசாரித்தாங்க எங்களுக்கு மனு தாக்கல் பண்ண டைம் கூட கொடுக்கல எங்களுக்கு வாதம் வைக்க கூட டைம் கொடுக்கல கவுண்டர் அஃபிடவிட் தாக்கல் பண்ண கூட டைம் கொடுக்கல நாங்கள் பேசும்போது எங்களுக்கு பாடம் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க உச்சநீதிமன்றத்தில் டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் போட்டோம் அப்படின்னு சொல்லும்போது ஹேண்ட்ஸ் ஆஃப் அப்ரோச் இவங்க பின்பற்றி இருக்கணும் ஆனால் இவங்க அதை பின்பற்றவே இல்லை அது மட்டுமல்ல மே இருபத்தொன்று தீர்ப்பு கொடுக்கும்போது மைக்கை ஆஃப் பண்ணிவிட்டு யாருக்குமே கேட்க முடியாதபடி ஒரு தீர்ப்பை இவங்க ஏன் கொடுத்தாங்க உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை இந்த ரெண்டு நீதிபதிகளுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறாங்க அது இந்த வெக்கேஷன் பெஞ்சிலேயே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மீண்டும் இதே போன்ற ஒரு தீர்ப்பை அதுவும் மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு ஒரு ரிமார்க்கை இந்த நீதிபதிகள் கொடுத்துருக்கிறாங்க இதுவுமே உச்ச வழக்கு நிலுவையில் இருக்கும் இந்த ரிமார்க் என்பது கொடுக்கப்பட்டிருப்பதனால கண்டிப்பாக இந்த நீதிபதிகளுடைய இந்த ரிமார்க்கு எதிராகவும் உச்சநீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு அரசு போக வேண்டும் அப்படின்றதா இன்னைக்கு மக்களுடைய பார்வையாக இருக்கு ஆக நம்மை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறோம் என்ன அப்படின்னா ஆர்டிஇ சட்டம் என்பது பார்லிமெண்ட்டால் கொண்டு வரப்பட்டது எப்படி தனித்துவமானதோ அதே தான் எஸ்எஸ்ஏ அப்படின்ற திட்டமும் தனித்துவமானது அதை என்இபியில் வந்து இணைப்பது தப்பு என்இபி என்பது ஒரு பாலிசி மட்டும்தான் ஏன்னா இதற்கு முன்பு கொண்டு வரப்பட்ட கல்விக் கொள்கையில் அத்தனையுமே பார்லிமெண்ட்ல சட்டமாக கொண்டு வரப்பட்ட கல்விக் கொள்கை அப்படி இருக்கும்போது என்இபி அப்படின்ற பாலிசியை காட்டி நிதியை நிறுத்தியதே தப்பு இதுக்கு எதிராக கண்டிப்பாக உச்ச நீதிமன்றத்துல பிஜேபி அடிவாங்க தான் போறாங்க ஆனா ஒவ்வொரு முறையுமே தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்துல ஒரு மனுவை தாக்கல் பண்ணி அதற்காக காத்து இருக்கும்போது அதே தொடர்புடைய வழக்கு என்பது சென்னை உயர் நீதிமன்றத்தில் இந்த இரண்டு நீதிபதிகளால் எப்படி எடுக்கப்படுது அப்படின்ற கேள்வி வருது துணைவேந்தருடைய வழக்குமே இதே போல எடுக்கப்பட்டது அதே போல் எஸ்எஸ்ஏ தொடர்பாக வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது இந்த வழக்கை எடுத்து விசாரித்தாங்க ஏன்னா மனுவை வந்து அன்னைக்கே நீங்கள் தள்ளுபடி பண்ணியிருக்கலாம் இன்னைக்கு தள்ளுபடி பண்ணக்கூடிய அந்த மனுவை அன்னைக்கே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே தள்ளுபடி பண்ணியிருக்கலாம் ஆனால் தள்ளுபடி பண்ணல தீர்ப்பை ஒத்தி வச்சிருந்தாங்க இப்போ தீர்ப்பில் வந்துட்டு மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு ஒரு ரிமார்க்கை மட்டும் கொடுக்கக்கூடிய அவசியம் என்ன அப்படின்ற கேள்வி இன்னைக்கு எழுதா இல்லையா அப்போ உச்ச நீதிமன்றத்தில் ஒரு விஷயம் தொடர்பான வழக்கு நிலுவையில் இருக்கும்போது போது உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அதில் கையில் எடுத்துக்கொண்டு அந்த வழக்கு தொடர்பாக தேவையற்ற கருத்துக்களை சொல்ல வேண்டாம் என்பதுதான் இன்னைக்கு பொதுமக்களுடைய கோரிக்கையா இருக்கு இந்த வழக்கையெல்லாம் தாண்டி இந்த எஸ்எஸ்ஏ ஃபண்டை நிறுத்தி வச்சிருப்பதன் மூலமாக ஆசிரியர்களுக்கு சம்பளம் போடுவதில் நெருக்கடி உருவாகுது பள்ளி மாணவர்களுக்கு யூனிஃபார்ம்ல இருந்து ஸ்கூல் பேக்ல இருந்து பாட புத்தகங்கள்ல இருந்து டீச்சர்ஸ்க்கு ட்ரைனிங் வரைக்கும் அந்த பாதிப்பு என்பது தான் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ ஆர்டிஇ திட்டத்தின் கீழும் ஏழை மாணவர்களுக்கு நான் பங்கு தர மாட்டேன் அந்த அறநூறு கோடியும் நிறுத்தி வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அரசு எடுத்திருக்கக்கூடிய அந்த முடிவு அதுவும் ஒரு பாலிசி என்இபி ரெண்டாயிரத்தி இருபது அப்படின்ற ஒரு பாலிசியை சுட்டிக்காட்டி தடுத்திருப்பது என்பது ஒன்றிய பாஜக அரசுடைய தமிழர் விரோத போக்கை தான் காட்டுது இந்த தமிழர் விரோத போக்கை ஒன்றிய பாஜக அரசு கைவிட வேண்டும் இல்லை என்றால் மக்கள் தேர்தல் மூலமாக உங்களுக்கு பதிலடியை கொடுப்பாங்க அப்படின்றதா என்னுடைய எல்லோருடைய பார்வையா இருக்கு நன்றி